ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கல்லுப்பு ஜாடியை மறந்தும் கூட, அதாவது தப்பி தவறி கூட இந்த மாதிரி மட்டும் வீட்டில் வந்து வைக்காதீங்க. பெண்கள் இந்த விஷயத்துல எப்போதுமே உஷாரா இருங்க. இல்லைன்னா மிகப்பெரிய பண கஷ்டம், பண இழப்பு, கடன் பிரச்சனை வரும். இதில் எப்பயும் எச்சரிக்கையாக வந்துட்டு இருக்கணும். துன்பம் அப்படின்ற ஒரு இருள் நம்மை சூழாமல் இருக்கணும் அப்படின்னா நாம சில விஷயங்களை பின்பற்றி தான் வந்துட்டு ஆகணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமையலறையில கொஞ்சம் கவனத்தோடு இப்ப சொல்ல போற விஷயங்களை நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தாலே வந்து போதும். உங்க வீட்டில பண கஷ்டம் வந்துட்டு இருக்காது, கடன் சுமை அதிகமாகாது, வீட்டில சந்தோஷம் எப்பொழுதும் நிறைவாக வந்துட்டு இருக்கும். பெண்களுடைய அஜாக்கிரதையும் கவனக்குறைவும் தான் வீட்டில கஷ்டம் வர்றதுக்கு காரணமா வந்துட்டு இருக்கும். பெண்களே நீங்க இந்த விஷயத்துல எப்போதும் நீங்க உஷாரா வந்துட்டு இருக்கணும். அது என்ன மாதிரியான விஷயங்கள், அது குறித்த ஆன்மீகம் சார்ந்த சில தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்துடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். கடன், தேவையில்லாத கஷ்டம், தேவையில்லாத பிரச்சனைகள், இதுல இருந்துலாம் நாம விடுபட்டு நம்மளுடைய குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா முதல்ல அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் வந்து மிகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம வந்துட்டு இருக்கணும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் பெண்ணாகப்பட்டவள் வந்து சரியா இருந்தாலே அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு வந்துட்டு வரும். ஏன்னா அந்த பெண்ணை தான் வந்து நாம வீட்டோட மகாலட்சுமி அப்படின்னு வந்து சொல்றோம். அதனால வீட்டு பெண்கள் எல்லா விஷயத்தையும் வெளிப்படையா போயிட்டு மற்றவங்க கிட்ட வந்து சொல்லக்கூடாது. நம்முடைய குடும்ப விஷயங்கள் நமக்கு மட்டும்தான் தெரியணுமே தவிர அக்கம் பக்கத்துல வீட்டுல இருக்கிறவங்க, நண்பர்கள் அப்படின்னு எல்லோருக்கிட்டையும் நாம ரொம்ப ரொம்ப வெளிப்படையா இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் வெளியில போய் சொல்லக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயம். அடுத்ததா நாம மறைக்க வேண்டிய இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டோட குடும்ப வரவு செலவு கணக்கு, உங்களுடைய குடும்ப வருமானம், இதையும் போய் யாருக்கிட்டையும் வெளியில போய் வந்து சொல்லக்கூடாது. அடுத்த விஷயம் ரெண்டாவதா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்தையும் எப்பொழுதுமே பூட்டி தான் வந்து வச்சிருக்கணும். அது பணம் வைக்கக்கூடிய அலமாரி, பீரோ, பெட்டி இப்படி எதுவா இருந்தா கூட அதை வந்து திறந்தபடி வைக்காதீங்க. பணத்தை எப்போதுமே ஒரு மூடிய இடத்துல தான் நாம வந்து வச்சிருக்கணும். பர்ஸ்ல வச்சா கூட ஜிப்பு போட்டு அதை மூடி தான் வந்து வைக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டு பீரோல சாவி எப்பவுமே தொங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. பீரோவை வந்து யூஸ் பண்ணுறோன்னா அதை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதிலிருந்து ஏதாவது திங்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து பீரோவை வந்து பூட்டிட்டு அந்த சாவியை கூட நீங்கள் பத்திரமா பத்திரப்படுத்தி வைக்கணும். அப்பதான் பணமும் உங்கள் வீட்டில் வந்து பத்திரமா வந்துட்டு இருக்கும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா சமையலறை. சமையலறையில் ஒரு சில பொருள்களை நம்ம எப்பொழுதும் மூடியே வந்து வைக்கணும். அதிலும் குறிப்பாக சமையலறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பு ஜாடி.
சில பெண்கள் சமைக்கிறப்போ அந்த கல்லுப்பு ஜாடியை திறந்தபடியே வந்து வச்சுருப்பாங்க. சமையலை முழுமையாக வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சுக்கலான்னு. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் தவறான ஒன்றா வந்து சொல்லப்பட்டிருக்கு. சமையலறையில் இருக்கக்கூடிய இந்த உப்பு ஜாடி மகாலட்சுமியோட அம்சமாக வந்து சொல்லப்படுறதுனால அது எப்பொழுதுமே மூடிதான் வந்துட்டு இருக்கணும். தேவைப்படுறப்போ அந்த உப்பு ஜாடியை திறந்து உப்பை வந்து பயன்படுத்திட்டு உடனடியாக அந்த ஜாடியை வந்து மூடி வச்சுடுங்க. கல்லுப்பு ஜாடி திறந்தபடி இருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டில் கடன் சுமை வரும். ஜாடியை திறந்து வைத்தா கல்லுப்புல வாசம் செய்யக்கூடிய மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டை விட்டு வெளியில போயிடுவாங்க அப்படின்றது இதுக்கு அர்த்தமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பால், தயிர், நெய் இதையும் நாம் வந்து கையாளுறப்போ கூடுதல் கவனமாக வந்துட்டு இருக்கணும். பால் தயிரை அடிக்கடி நாம் வீணாக்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. கெட்டு போய் குப்பையிலையும் போய் கொட்டக்கூடாது. ரொம்ப புளிச்சு போயிடுச்சு அப்படின்னு தயிரை அடிக்கடி குப்பையில் போய் கொட்டாதீங்க. அளவோடு வாங்கி அளவோடு தயிரை ஊற்றி பயன்படுத்துங்க. தயிர், பால், அன்னம், அதாவது சாதம், குழம்பு இவைகளை அனைத்தையுமே வந்து சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி இருக்கிறத அப்படியே கொண்டு போய் சமையல் மேடையில் வைத்து நாம் அப்படியே திறந்தபடியும் விடவே கூடாது. எதுவாக இருந்தாலும் அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதை வந்து கொடுத்து அதை மூடி பராமரித்து தான் நாம் வைக்கணும். அந்த மாதிரி வைத்தாதான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ வளமும் குறையாமல் இருக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாம் கவனம் இல்லாமல் சில விஷயங்களை கடைபிடிக்கிறதுனால தான் தேவையில்லாத கஷ்டங்கள் வருதாவும் வந்து சொல்லப்படுது. அதனால இங்கே சொல்லப்பட்ட இந்த சின்ன சின்ன ஆன்மீக விஷயங்களை பெண்கள் வந்து கடைபிடித்தாலே வந்து போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை நீங்கி பண பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும், பண கஷ்டம் வராது அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இதுவரைக்கும் இந்த பதிவில் கடன் தீர்ந்து பண பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு பெண்கள் வீட்டில் எந்த மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை வந்து கடைபிடிக்கணும் அதை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.